மகர ராசி அன்பர்களே, Sani Peayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் தங்களுக்கு இது ஒரு பொற்காலம். ஏழரை சனி முழுவதுமாக விலகுகிறது. ஏற்கனவே குரு சாதகம், ராகு கேது சாதகம். தற்போது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழரை சனி முழுவதுமாக விலகுகிறது. மூன்றாம் பார்வையாக ரிஷபம் பார்க்கிறார். சில சமயம் பிள்ளைகளால் நெருக்கடிகள், பூர்வீக சொத்து பிரச்சனை உண்டாகலாம், தோன்றி மறையும், புதிய காதல் ஏற்படலாம். ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் கன்னிராசியை பார்க்கிறார். தந்தையாரின் உடல் நலனில் கவனம் தேவை. திருமணம் முடிந்தவர்களுக்கு வேறு நட்புகள், வேறு சகவாசம் ஆகலாம். ஆண்களாக இருந்தால் பெண்கள் சகவாசம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சகவாசம் உண்டாகும். கணவன் மனைவி மோதல், சிறு சிறு பிரச்சனைகளுக்கு சண்டை போட்டுக் கொள்வீர்கள். மனக்குழப்பம் சில சமயங்களில் உண்டாகலாம். ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடம். செலவுகள் அதிகரிக்கும், திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். பல விரயம் உண்டாகும், கையிருப்பு கரையும், சேமிப்பினை எதிர்பார்க்க முடியாது. எதிர்பாலினத்தினரால் சிலருக்கு அவமரியாதை உண்டாகும். பன்னிரண்டு ஏழு இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்கரம் அடைகிறார். மீண்டும் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னெண்டு இருபத்தி ஆறு வரை வக்கரம் அடையும் போது நன்மைகள் உண்டாகும். பெண்களுக்கு திருமணம் நடைபெறும். கணவன் மனைவி உறவு ஓரளவு பரவாயில்லை. சம்பள உயர்வு, புத்திரபாகியம். நீண்ட நாள் புத்திரபாகியத்துக்காக இயங்கியவர்களுக்கு புத்திரபாகியம் தங்களுக்கு உண்டாகும். ஆரோக்கியம் நன்மை, குடும்பம் நன்மை, தொழில் வியாபாரம் லாபம், உத்தியோகம் நன்மை, பெயரும் புகழும், விவசாயம் நன்மை, கலைஞர்கள் நன்மை, அதிக வருமானம் பெறுவீர். மாணவர்களுக்கு நன்மை. அதிசாரம் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை பாதிப்பு. அந்த நேரம் கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு முக்கியம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு எட்டு, நீலம் பச்சை அதிர்ஷ்ட கலர். சனி புதன் அதிர்ஷ்ட கிரகங்கள். நீலக்கல் மேற்கு திசை தங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையலாம். ஆக ஒரு வகையில் மகர ராசியினருக்கு ஏழரை சனி முடிவடைகிறது. சந்தோஷமாக இருங்கள், நன்மை பெறுங்கள். ஏற்கனவே குரு சாதகம், ராகு கேது சாதகம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.